காரணம் ஏன்னா உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன் ஏன்னா உண்மையிலேயே வந்து அவர் உங்களை உபநியசிக்கிறாரு ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சிருக்காரு ஏன்னா வந்து எந்த சுகர் நல்ல படம் பண்ணால் மச்சான் தேங்க்ஸ் கம்மியாக என்ஜாய் பண்ணுறாங்க கேவலமான படமே வச்சா ரொம்ப திட்டுறாங்க மச்சாம ரொம்ப ஜென்வனாக இருக்கீங்க அதுக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஆக்சுவலாக ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஃபேன் இன்சிடென்ட் பாஸ்ங்கிற பாசுகிற படம் பண்ணும்போது ஆக்சுவலி எனக்கும் சந்தானத்துக்கு ஒரே கேரவன் தான் ஸோ நான் உட்காந்துட்டு இருந்தேன் உங்கள் காரவனுக்குள்ளே போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தேன் சரி யா பார்த்து யார் பண்ணி இல்லை சந்தானம் சார் பார்க்கணும் ஆ ஓகே சார் இப்போ வந்துடுவார் ஓ சந்தானம் சார் உள்ளே யார் பண்ணி சார் நான் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னு ஃபேன் நான் வந்து சந்தனம் தான் பார்க்குறேன் ஏன்னா ஃபேன் உங்க உள்ளே கிடச்சிருக்கேன் யாருமே இருந்தால் அந்த ஒரு டைம்ல அப்புறம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் சந்தானம் சார் பார்த்துட்டு சந்தானம் ஒரு காமெடி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு சந்தானம் வந்து ஏய் படத்தில் தான் காமெடி பண்ண முடியும் நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னாலும் காமெடி பண்ண முடியாது போடாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒரு ஃப்ரீடமும் சரி அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தார் அதுதான் நான் சொல்ல வந்தேன் அண்டு கண்டிப்பாக உடகப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்குன்னா நிறைய பேர் படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவியூஸ் நிறைய டேரெக்டர்ஸ் படம் பார்த்துங்க அவருக்கு யூஷுவலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க பட் கார்த்திக் யோகி வந்து ஐ திங்க் இஸ் எ வெரி கான்ஃபிடென்ட் டேரக்டர்னு சொல்லுவாங்க தட்ஸ் வை இஸ் ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸ் இருக்கட்டும் என்டே வந்து மச்சா படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிட்டு இருக்காரு பட் சரி அவர் இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நான் ரிலீஸ் அன்னி பார்க்கலான்னு சொல்லியிருக்கேன் ஸோ ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த பிரிவியூ இஷ்யூ வருது உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அண்டு இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தனம் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு என்னமாச்சா என்ன பண்ணலாம் எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார் சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மச்சான் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நம்மளே பண்ணிக்கலாமா நான் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிகிட்டுருக்க இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோ தாங்க நீ வெயிட் பண்ணு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார் நீ வெயிட் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன் பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு விஸ்வ சார் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி வந்து இட்ஸ் எ ப்ளெஸ்ஸிங் தான் சொல்லுவாங்க ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குல பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸில் இருக்கு என்னோடய படங்கள்லேயே நிறைய யூஎஸ்சில் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க ஸோ தேங்க் யூ சார் தேங்க் யூ ஃபார் கம்மிங் டு தமிழ் இண்டஸ்ட்ரி வி நீட் ப்ரொடியூசர்ஸ் யூ அது உண்மை அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குகளை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹை வெரி ஹை சக்ஸஸ் ரேட் ஸோ அதுதான் அவரோட கான்ஃபிடென்ஸ் நான் சொல்லுவேன் ஸோ யூ ஒன் செகன் சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் வேறு யாரும் பற்றி சொல்லலாம் அப்போ இல்லை இல்லை என் சொல்லிட்டாரு ஆக்சுவலாக ஆர்யா சார் பற்றி ஒரே விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்து ஆர்யா சார் தான் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஹீரோயின் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின் இருஸ்ட்டு மச்சான் இது ஓகேவான்னு பாரு இது ஓகேவான்னு பாரு காதல் பாஷம் ஷூட்டிங்கில் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தித் தானி கூட கேட்டாங்க டேட்ஸ் மிஸ் ஆச்சு அது பயங்கர சீரியஸாக ஃபாலோ பண்ணி டேட்ஸ் எல்லோருமே ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேள்னாங்க அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டேரெக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேக ஆகாஷை உள்ளே கொண்டு வந்தது ஸோ தேங்க்ஸ் அலாட் ஃபார் தட் தேட் நான் இன்னும் பேருக்கும் அன்னிலேருந்து வரைக்கும் டெய்லி கால் பண்ணி சென்சார் என்ன ஆச்சு ஆரோ எப்படி போய்ட்டுருக்கு எப்போ ரிலீஸ் எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கால் நான் வந்து எதுவுமே சொல்ல சொல்லி இன்ஃப்ளூன்சர்ஸ்க்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவேன் ஓகே மாச்சா நான் போட்டுறேன் அப்படின்னு சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அலாட் சாண்டா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆர்யா சார் பயங்கர தேங்க்ஸ் வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஸ்பெஷல் எப்போ என்னோட ஃபேவரட் சூப்பர் ஸ்டார் போடாமல் இருக்கிற பிரச்சனை பத்திரம் ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி மச்சா இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போக போகிறேன் உடம்பெல்லாம் பக்காவாக வச்சு நம்ம சின்ன அம்மாச்சா பண்ணோம் அப்படின்னு ஒரு கொஞ்சம் காடியோ பண்ணுறோம் எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் சொன்னேன் இந்த மாதிரி ஜிம் ட்ரெக் ட்ரெக் ட்ரைனிங்லாம் பண்ணேன் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லிட்டேன் சரி அப்புறம் ஒரு பொள்ளாச்சி போனோடனே ரொம்ப நாள் ஆச்சு பிசி பார்ப்போம் எதாவது எஸசைஸ் பண்ணுறான்னு கால் பண்ணி கேட்டேன் என்னமாச்சா ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறேடா டைம் கிடைக்குதா ஆமாச்சா டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறான் மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றான் அப்படின்னா என்ன எக்ஸசைஸ் தானே பண்ண ஒரு என்ன சொல்றது ஹெல்த் கான்ஷியஸ் தான் அதெல்லாம் தாண்டி ஹார்ட் நிறைய சொல்லுவேன் பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன் ஏன்னா ஒவ்வொரு சீனா இருக்கட்டும் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பஞ்சா இருக்கட்டும் நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும் அப்போ அவங்க டீம் இருக்குல்ல பிரே ஏ டீம் பி டீம் சி டீம்னு ஒரு மூணு டீம் வச்சுருப்பார் ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ரைடிங் பண்ணுவாங்க ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒல்லி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்ததை பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் ஈஸி பட்